All India Radio மாநில செய்திப் பிரிவு வழங்கும் ஸ்பாட்லைட்.
வெளியுறவு அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கரின் சுவிட்சர்லாந்து பயணத்தின் முக்கிய அம்சங்கள் குறித்து புதுதில்லி ஆகாஷவாணியில் ஒலிபரப்பான ஸ்பாட்லைட் நிகழ்ச்சியின் தமிழாக்கம் இன்றைய செய்திச் சுடர் நிகழ்ச்சியில் இடம்பெறுகிறது. பங்கேற்பாளர்கள் முன்னாள் தூதர் திருமதி பஸ்வதி முகர்ஜி மற்றும் தொகுப்பாளர் ராஜேஷ் லேக். வெளியுறவு அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் இம்மாதம் பனிரண்டு மற்றும் பதிமூன்றாம் தேதிகளில் சுவிட்சர்லாந்தின் ஜெனீவாவுக்கு அரசுமுறைப் பயணம் மேற்கொண்டதை சுட்டிக்காட்டி தொகுப்பாளர் ராஜேஷ் லேக் விவாதத்தை தொடங்கினார். இந்த பயணத்தின்போது ஜெனீவாவில் உள்ள ஐ நா மனித உரிமைகள் ஆணையத்தின் தலைவர், உலக சுகாதார அமைப்பின் தலைமை இயக்குநர் ஆகியோருடன் அமைச்சர் பேச்சு நடத்தியதை அவர் சுட்டிக்காட்டினார். இந்த பேச்சுக்களின் முக்கியத்துவமும் அவற்றால் ஏற்படும் பலன்களும் என்ன என்று தொகுப்பாளர் கேள்வி எழுப்பினார். இதற்கு பதிலளித்த முன்னாள் தூதர் திருமதி பஸ்வதி முகர்ஜி, ஜெனீவாவில் ஐ நாவுக்கான நமது நிரந்தர தூதரகத்துக்கான புதிய கட்டிடத்தை திறந்து வைப்பதுதான் அமைச்சர் திரு ஜெய்சங்கரின் பயணத்தின் முதன்மை நோக்கம் என்றார். அதேசமயம் அவர் அங்குள்ள இரண்டு மிக முக்கியமான பன்னாட்டு அமைப்புகளான மனித உரிமைகள் ஆணையம் மற்றும் உலக சுகாதார அமைப்பு ஆகியவற்றின் தலைவர்களுடன் கலந்துரையாடியதாக அவர் குறிப்பிட்டார். உலக சுகாதார அமைப்பை பொறுத்தவரை தொற்று நோய்களை எதிர்காலத்தில் எவ்வாறு எதிர்த்து போராடுவது என்பது குறித்து அவர்கள் ஒரு பயனுள்ள ஆலோசனையை மேற்கொண்டதாக அவர் கூறினார். பாரம்பரிய மருத்துவ அறிவை பகிர்ந்து கொள்ள இந்தியா தயாராக உள்ளதை நமது வெளியுறவு அமைச்சர் உலக சுகாதார அமைப்புடன் பகிர்ந்து கொண்டதாகவும் அவர் குறிப்பிட்டார். பாரம்பரிய மருத்துவம் நவீன மருத்துவத்துக்கு சிறந்த மாற்றாக உள்ளது என அவர் கூறினார். இதையடுத்து பேசிய தொகுப்பாளர் ராஜேஷ் லேக் இந்திய சமுதாயத்தினரிடையே அமைச்சர் உரையாற்றியதை குறிப்பிட்டார். அப்போது இந்திய பாரம்பரிய மருத்துவத்தின் சக்தி குறித்து அமைச்சர் பேசியதை தொகுப்பாளர் சுட்டிக்காட்டினார். அத்துடன் உலகளாவிய பாரம்பரிய மருத்துவ மையத்தின் தலைமையகமாக குஜராத்தின் ஜாம்நகரை உலக சுகாதார அமைப்பு தேர்ந்தெடுத்துள்ளது பெருமை அளிப்பதாக அமைச்சர் கூறியதையும் அவர் குறிப்பிட்டார். கடந்த ஆண்டு பாரம்பரிய மருத்துவம் தொடர்பான முதல் உச்சி மாநாடு நடத்தப்பட்டதையும் இதை இந்தியா சிறப்பாக முன்னெடுத்துச் செல்வதையும் அவர் சுட்டிக்காட்டினார். இதுகுறித்து கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுமாறு முன்னாள் தூதரை அவர் கேட்டுக் கொண்டார். இதுகுறித்து கருத்து தெரிவித்த திருமதி பஸ்வதி முகர்ஜி, அந்த உச்சி மாநாடு பெரிதும் வரவேற்பை பெற்றது என்றார். உலக சுகாதார அமைப்பு இதை எவ்வாறு முன்னெடுத்துச் செல்கிறது என்பதை பார்க்க வேண்டும் என அவர் தெரிவித்தார். வெளியுறவு அமைச்சர் திரு ஜெய்சங்கர் ஐ நா மனித உரிமைகள் ஆணையரை சந்தித்தது குறித்தும் திருமதி பஸ்வதி முகர்ஜி கருத்துக்களை பகிர்ந்து கொண்டார். ஜனநாயகம், பேச்சு சுதந்திரம் போன்றவை இந்தியாவில் வலுவாக இருப்பதை அவர் குறிப்பிட்டார். இந்தியாவில் மனித உரிமைகள் சிறப்பான நிலையில் உள்ளது பற்றிய முழுமையான கண்ணோட்டத்தை ஐ நா மனித உரிமைகள் ஆணையருக்கு எடுத்துரைக்க வெளியுறவு அமைச்சர் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி இருப்பார் என தாம் கருதுவதாக திருமதி பஸ்வதி முகர்ஜி கூறினார். இந்தியா சட்டத்தின் ஆட்சியை அடிப்படையாக கொண்ட ஒரு நாடு என்றும் இது உண்மையில் ஜனநாயக சொர்க்கம் என்றும் அவர் கூறினார்.
உதாரணமாக, ஜம்மு காஷ்மீர் உட்பட நமது பல்வேறு பகுதிகளில் நடைபெற்று வரும் தேர்தல் செயல்முறைகளை விளக்குவதற்கும் நமது ஜனநாயக அமைப்பு, நமது நாடாளுமன்றம், நமது அரசியலமைப்பு ஆகியவை வழங்கியுள்ள உரிமைகள் போன்றவற்றை விளக்குவதற்கும் வெளியுறவு அமைச்சர் இந்த வாய்ப்பை பயன்படுத்தியிருப்பார் என்று தாம் நினைப்பதாக அவர் குறிப்பிட்டார். விவாதத்தை தொடர்ந்த தொகுப்பாளர் ராஜேஷ் லேக், உலகளாவிய மனித உரிமைகளின் பரிணாம வளர்ச்சி என்ன என்று கேள்வி எழுப்பினார். அத்துடன் வெளியுறவு அமைச்சரின் பலதரப்பு அணுகுமுறை என்ன என்றும் அவர் வினவினார். இதற்கு பதிலளித்த முன்னாள் தூதர் திருமதி பஸ்வதி முகர்ஜி, மனித உரிமைகளுக்கான உலகளாவிய பிரகடனம் ஏற்றுக் கொள்ளப்பட்டபோது இந்தியா அப்போதுதான் காலனிய வலயத்திலிருந்து மீண்டு கொண்டிருந்தது என்றார். உலகளாவிய பிரகடனம் தொடர்பான பேச்சுவார்த்தைகளில் இந்தியாவும் தனது பங்கை ஆற்றியதாக அவர் கூறினார். அந்த நேரத்தில் உலகின் மூன்றில் இரண்டு பங்கு பகுதி காலனித்துவ ஆட்சியின் கீழ் இருந்தது என்றும் அவர் குறிப்பிட்டார். உலகளாவிய பிரகடனம் பெரும்பாலும் மேற்கத்திய கருத்துக்களை பெரிதும் சார்ந்திருக்கும் ஒரு ஆவணமாக மேற்கோள் காட்டப்படுகிறது என்று அவர் கூறினார். உலகளாவிய பிரகடனத்தை வரைவதில் முக்கிய பங்கு வகித்த பெரிய காலனித்துவ சக்திகள் உலகெங்கிலும் காலனித்துவ ஆட்சியின் கீழ் இழைக்கப்பட்ட அத்துமீறல்களை கண்டனம் செய்யவில்லை என்று அவர் தெரிவித்தார். வெளியுறவு அமைச்சர் திரு ஜெய்சங்கர் அர்ப்பணிப்புடன் பணியாற்றக்கூடியவர் என அவர் குறிப்பிட்டார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஏழாம் ஆண்டு பிரிவு வெளியுறவு அதிகாரியான அவர் இரண்டாம் உலகப் போருக்குப் பிறகு எழுந்த உலகின் அதிகார சமநிலையை முழுமையாக அறிவார் என்று திருமதி பஸ்வதி முகர்ஜி தெரிவித்தார். ஐநாவில் நிரந்தர உறுப்பினர்களை பார்த்தால் இரண்டாம் உலகப் போரில் வெற்றி பெற்ற நாடுகளை முக்கிய உறுப்பினர்களாக கொண்டிருப்பதை காண முடியும் என்று அவர் கூறினார். நிரந்தர உறுப்பினர் பட்டியலில் இல்லாத மிக முக்கியமான நாடுகள் பல உள்ளன என்றும் அதில் இந்தியாவும் ஒன்று எனவும் அவர் குறிப்பிட்டார். நிரந்தர உறுப்பு நாடுகளில் ஆப்பிரிக்க நாடுகளும் அரபு நாடுகளும் இல்லை என அவர் தெரிவித்தார். ஜி இருபது உள்ளிட்ட வளர்ந்து வரும் மாற்று சக்தி அமைப்புகள் உலக அளவில் தற்போதைய அதிகார சமநிலையை சிறப்பாக பிரதிபலிக்கின்றன என்று வெளியுறவு அமைச்சர் நம்புவதாக அவரது நடவடிக்கைகள் வெளிப்படுத்துகின்றன என்று முன்னாள் தூதர் விளக்கினார். பாதுகாப்பு கவுன்சிலில் இடம்பெறாவிட்டாலும் இந்தியா போன்ற நாடுகள் மிக முக்கியமான பங்கை வகிக்கும் அதிகார சக்திகள் என்று அவர் குறிப்பிட்டார். தொடர்ந்து பேசிய தொகுப்பாளர் ராஜேஷ் லேக், அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் பிரதமர் தொடங்கிய அன்னையின் பெயரில் மரக்கன்று நடும் முன்முயற்சியின் கீழ் அங்கு ஒரு மரக்கன்று நட்டதை சுட்டிக்காட்டினார். இதுகுறித்த கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுமாறு முன்னாள் தூதரை தொகுப்பாளர் கேட்டுக் கொண்டார். இது தொடர்பாக தமது கருத்துக்களை தெரிவித்த திருமதி பஸ்வதி முகர்ஜி, இந்த முயற்சி நமது பிரதமரின் இதயத்திற்கு மிகவும் நெருக்கமான ஒன்று என்றார். பருவநிலை மாற்றத்தை எதிர்கொள்வதில் இந்தியா முக்கிய பங்காற்றி வருவதாக அவர் குறிப்பிட்டார். எனினும் இதில் நமக்கு சர்வதேச அளவில் எந்த நிதியும் முறையாக வழங்கப்படவில்லை என அவர் கூறினார். ஆனாலும் நாம் அதில் முன்னோக்கி செல்வதாகவும் கரியமில வாயு வெளியேற்றத்தை பூஜ்ய அளவுக்கு கொண்டுவர இந்தியா உறுதிபூண்டுள்ளது எனவும் அவர் தெரிவித்தார்.
இதில் இந்தியா மிகுதியான பணிகளை செய்துள்ளதாக கூறிய அவர், சூரிய சக்தி கூட்டணி போன்ற பல முன்முயற்சிகளை இந்தியா எடுத்துள்ளது என்றார். மரக்கன்றுகளை நடவு செய்வது பூமி தாயை பாதுகாக்கும் செயல் என்று அவர் தெரிவித்தார். இது பருவநிலை மாற்றத்தை எதிர்த்து போராடுவதில் முக்கிய பங்கு வகிக்கும் என முன்னாள் தூதர் குறிப்பிட்டார். விவாதத்தை தொடர்ந்த தொகுப்பாளர் ராஜேஷ் லேக், பொது சுகாதாரத்தில் ஒத்துழைப்பை வலுப்படுத்துவதற்கான வழிகள் குறித்து உங்கள் கருத்துக்கள் என்ன என்று கேட்டார். உலக அளவில் பாரம்பரிய மருத்துவ முறைகளை எவ்வாறு மேம்படுத்துவது என்றும் அவர் வினவினார். இதற்கு பதிலளித்த முன்னாள் தூதர் திருமதி பஸ்வதி முகர்ஜி, பாரம்பரிய மருந்துகளை நாம் எப்போதும் ஒரு மாற்று மருத்துவமாக பயன்படுத்துகிறோம் என்றார். துரதிருஷ்டவசமாக அவற்றின் பயன்பாடு குறித்து மேற்கத்திய நாடுகளில் சந்தேகங்கள் இருந்தன என்றும், ஆனால் அது படிப்படியாக மறைந்துவிட்டது என்றும் அவர் கூறினார். ஹோமியோபதி உள்ளிட்ட சில பாரம்பரிய மருந்துகள் ஜெர்மனி போன்ற நாடுகளில் வலுவான அடித்தளத்தை கொண்டுள்ளன என்று அவர் தெரிவித்தார். அலோபதி மருந்துகள் மூலம் சிகிச்சை அளிக்க முடியாத சில நோய்களை பாரம்பரிய மருந்துகள் குணப்படுத்தும் என்று அவர் குறிப்பிட்டார். இந்தியாவின் பாரம்பரிய மருந்துகள் நோய்களை துரத்தும் வழியை காட்டுகின்றன என அவர் குறிப்பிட்டார். மற்றொரு தொற்றுநோய் பாதிப்பு ஏற்பட்டால் உலக சுகாதார அமைப்பு அதை எவ்வாறு கையாளும் என்பதில் சந்தேகம் உள்ளது எனவும் அவர் கூறினார். கடந்த தொற்று பாதிப்பை கையாளுவதில் உலக சுகாதார அமைப்பு சற்று மெதுவாகவே செயல்பட்டதாக அவர் தெரிவித்தார். தடுப்பூசி தொடர்பான விஷயத்திலும் அந்த அமைப்பு மெதுவாகவே செயல்பட்டது என அவர் கூறினார். ஆனால் இந்தியா சொந்த மக்களுக்கு கோவாக்சின், கோவிஷீல்டு தடுப்பூசிகளை செலுத்தியதுடன் ஆப்பிரிக்க நாடுகளுக்கும் முடிந்த அளவு தடுப்பூசிகளை வழங்கியதை அவர் நினைவு கூர்ந்தார். தொடர்ந்து கேள்வி எழுப்பிய தொகுப்பாளர் ராஜேஷ் லேக், வெளியுறவு அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் சுவிஸ் வெளியுறவு அமைச்சருடன் பல்வேறு விஷயங்கள் குறித்து பேச்சு நடத்தியதை சுட்டிக்காட்டினார். குறிப்பாக தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் குறித்து ஆலோசனை மேற்கொண்டதை அவர் குறிப்பிட்டார். இந்த தடையற்ற வர்த்தக ஒப்பந்தத்தை இந்தியா எவ்வாறு பயன்படுத்தும் என தொகுப்பாளர் கேள்வி எழுப்பினார். இதுகுறித்து தமது கருத்துக்களை பகிர்ந்து கொண்ட முன்னாள் தூதர் திருமதி பஸ்வதி முகர்ஜி, தடையற்ற வர்த்தக ஒப்பந்தத்தை பொறுத்தவரை இந்தியாவின் நிலைப்பாடு நன்கு அறியப்பட்டதாகும் என்று கூறினார். சுவிட்சர்லாந்து அதிகாரப்பூர்வமாக ஐரோப்பிய யூனியன் உறுப்பினராக இல்லாவிட்டாலும் ஐரோப்பிய யூனியன் உறுப்பு நாடுகள் அடையும் பயன்களை சுவிட்சர்லாந்து அனுபவிப்பதாக அவர் கூறினார். இதற்கான ஒப்பந்தத்தை அந்த நாடு மேற்கொண்டுள்ளது என அவர் தெரிவித்தார். எனவே ஐரோப்பிய யூனியனுடன் நாம் செய்து கொள்ளும் எந்தவொரு தடையற்ற வர்த்தக ஒப்பந்தமும் சுவிட்சர்லாந்திற்கும் பயனளிக்கும் என்று அவர் குறிப்பிட்டார். இந்த பேச்சுவார்த்தையில் முன்னேற்றம் ஏற்படும் என்றும் இது எளிய ஒப்பந்தமாக இருப்பதால் அது சிறப்பாக பலனளிக்கும் என்றும் திருமதி பஸ்வதி முகர்ஜி குறிப்பிட்டார். விவாதத்தை தொடர்ந்த தொகுப்பாளர் ராஜேஷ் லேக், இந்தியாவின் நிலையை மேம்படுத்துவதற்கான முயற்சிகளில் சுவிட்சர்லாந்தின் பங்கு என்ன என்று கேட்டார். இதற்கு பதிலளித்த முன்னாள் தூதர், சுவிட்சர்லாந்து ஒரு சிறிய நாடாக இருந்தாலும் சிறப்பான வளங்களை கொண்டுள்ளது என்றார். சுவிஸ் மக்கள் பாரம்பரியம் மற்றும் கலாச்சாரத்தை பாதுகாப்பதில் மிகவும் சிறப்பானவர்கள் என அவர் கூறினார். நீர்வழித் தடங்களை பாதுகாப்பதில் சுவிட்சர்லாந்து சிறப்பாக செயல்படுகிறது என அவர் தெரிவித்தார். தொழில்நுட்பத்தை பரிமாறிக்கொள்வதில் சுவிட்சர்லாந்து இணக்கத்துடன் செயல்படுவதாகவும் அவர் குறிப்பிட்டார்.
எனவே சுவிஸ் நிபுணத்துவத்திலிருந்து இந்தியா எப்போதும் பயனடைந்துள்ளதாகவும் அந்நாடு இந்தியாவுடன் ஒரு பெரிய இணைப்பை கொண்டுள்ளது என்றும் அவர் கூறினார். கடந்த காலத்தில் சுவிட்சர்லாந்தின் நிபுணத்துவத்திலிருந்து இந்தியா பயனடைந்துள்ளது எனவும் இது எதிர்காலத்திலும் தொடரும் என்றும் திருமதி பஸ்வதி முகர்ஜி தெரிவித்தார். நிகழ்ச்சியில் பங்கேற்று கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதற்காக முன்னாள் தூதர் திருமதி பஸ்வதி முகர்ஜிக்கு தொகுப்பாளர் ராஜேஷ் லேக் நன்றி தெரிவித்து விவாதத்தை நிறைவு செய்தார்.
நேயர்கள் இதுவரை கேட்டது ஸ்பாட்லைட்.